வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய sgv Nanjil channel, rocks channel சார்பாக உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் மக்களே. மக்களே, இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து வழக்கமாக எல்லாருமே இந்த வெயில் காலம் ஆகட்டும், மற்ற காலம் ஆகட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், இங்கே இப்போ ice cream இல்லாமல் ஃபங்க்ஷனே கிடையாது மக்களே. ice cream கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவோம். ஆனால் நானும் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன் மக்களே. ஆனால் அந்த ஐஸ்கிரீமுக்குள்ளே இவ்வளோ பெரிய மர்மமா, இவ்வளோ பெரிய ஒரு கருத்தா, இவ்வளோ பெரிய ஒரு சிந்தனை துளியா அப்படி இருக்கா அதைங்கிறத இப்போ தான் நான் அதை வந்து ரியலைஸ் பண்ண மக்களே. படித்ததில் பிடித்தது அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? அதாவது வாழ்க்கையை வந்து ஐஸ்கிரீமோட ஒப்பிட்டு பார்க்கலாம், பார்ப்போமா? வாழ்க்கை என்பது ice cream மாதிரி, டேஸ்ட் பண்ணாலும் கரையும், வேஸ்ட் பண்ணாலும் கரையும். டேஸ்ட் செய்வதும் சரி, வேஸ்ட்டு செய்வதும் சரி, நம் கையில், யாருக்காகவும் காத்திருக்காது. ஓகே மக்களே, அப்போ கடவுள் அழகான ஒரு லைஃப்பை கொடுத்துருக்காரு. அந்த லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பார்க்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நல்ல வழியில் அந்த வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. நாம் வந்து அந்த லைஃப்பை நல்ல வழியில் கொண்டு போகணும். நாம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் நான் இதை சொல்கிறேன். இளைஞர்களே, நல்ல ஒரு லைஃபு, நல்ல உடல், கடவுள் சிலவங்க பாருங்கள், நல்ல உடல் கொடுத்து, உடல் அமைப்பை கொடுத்து கடவுள் படைச்சிருப்பார். ஆனால் அவங்க அந்த மதுவுக்கு, அந்த ஒரு போதை பழக்கங்களுக்கெல்லாம் அவங்க அந்த அடிமையாக்கி, அந்த உடலை அடிமையாக்கி எப்படி வாழ்வதென்று தெரியாமல் தன்னுடைய உடலை வீணடிப்பார்கள். அப்புறம் வந்து நோய், அந்த நோய், இந்த நோய், கல்லீரல் போயிடுச்சு, மண்ணீரல் போயிடுச்சு, குடல் போயிடுச்சு, அது போயிடுச்சு. இருக்கிறவர்களுக்கு கஷ்டம், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கஷ்டம், வீட்டில் உள்ளவங்களுக்கு கஷ்டம். இந்த மாதிரியெல்லாம் தயவு செய்து கொடுக்காதீங்க. நமக்கு வந்து கடவுள் வந்து விலங்குகளுக்கு நமக்கு வித்தியாசம் இருக்குது. விலங்குகளுக்கு 5 அறிவு என்றால் நமக்கு 6 அறிவு இருக்குது. இன்னொரு 7ஆம் அறிவு எட்டக்கூடியவர்கள் எட்டலாம். 7ஆம் அறிவு நெற்றிக்கண், அதாவது 3வது கண் நமக்கு திறந்தால் நிச்சயம் ஞானத்தில் முக்தி அடைய முடியும். அந்த 3வது கண்ணை வந்து நீங்கள் திறக்கிறதும் திறக்காதது அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் தியானம் பண்ண பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த ஞான கண்ணுங்கிறது, அதாவது பின்னாடி ஒன்று நடக்குதுன்னா முன்னாடி தெரியும் நமக்கு, வெளிப்படுத்துதல் இருக்கும். இறைவனுடைய வெளிப்படுத்துதல் நம்மளுக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், நிச்சயம். அதை வந்து நம்ம அதை ருசித்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நம்மளுடைய உடலை பாழாக்கி பல குடும்பங்களை பார்த்தோன்னா குடியினாலையும் மது பழக்கத்தினால சீரழிந்து கொண்டிருக்கிறது. இளைய சமுதாயம் சீரழிகிறது.
இளைய சமுதாயம் போதை பழக்கத்துக்கு ஆளாகிறது. போதை பழக்கம் இந்த மாதிரி மது பழக்கத்தினால பல்வேறு சமூக குற்றங்களில் ஈடுபட்டு அவங்க வந்து அந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறது அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் தான். பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், கடவுள் கொடுக்குற ஒரு வாழ்க்கையை அதை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகணும். நம்ம குடிசையில் தான் பிறந்திருப்போம். குடிசையில் பிறந்து அப்படியே போகணுன்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையில் நாம் எப்படி படித்தோ இல்லை ஏதாவது ஒரு தொழில் செய்தோ நம்ம முன்னேறி நம்ம எப்படி பிறந்தோம் என்கிறத விட எப்படி வாழ்ந்தோம் என்று சொல்லி தான் நம்ம மடிய வேண்டும். அந்த மாதிரி இறைவன் கொடுத்த வாழ்க்கையை அருமையாக வேஸ்ட்டு, இந்த ஐஸ்கிரீம் அப்படியே வச்சா அது வேஸ்ட் ஆகுதில்ல, அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு அருமையாக அதை யூஸ் பண்ணி ஒரு முறை பிறந்தோம், ஒரு முறை தான் பிறப்போம், பிறப்பும் ஒரு முறை, பிறப்பும் ஒரு முறை, இடைப்பட்ட காலத்தை நன்றாக வாழ்ந்து நல்ல ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதராக, சகோதரியாக, சகோதரனாக, நல்ல ஒரு உறவாக வாழ்ந்து விட்டு போவோம் என்று கூறுகிறேன். இந்த ஐஸ்கிரீம் அந்த தத்துவம் மூலமாக நான் கூற விரும்புகிறேன். இது வந்து யாருடைய மனது புண்படுத்தியிருந்தால் மன்னிக்கவும். நன்றி. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வாழ்க வளமுடன். நன்றி.